ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்குத்தூணில் இருக்க ஏகே அகமத்தில் ரம்ஜான் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷனாக வந்திருக்குங்க. ஆல்ரெடி வீடியோ நிறைய போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து எந்தெந்த மாதிரி கலெக்ஷன் சொல்லி பார்க்க போகிறோம் சொல்லி பார்க்கலாம். ரொம்ப அழகான பட்ஜெட்டில் வர மாதிரி தான் இருக்கும். நீங்கள் எடுத்து பார்த்து வாங்கிட்டு வாங்க. இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு பூனம் சேலையும் போட்டிருக்காங்க. ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் முடியும். ஆனால் அந்த செக்ஷனில் இது தொங்குது பார்த்தீங்களா. குல்மோர் சாரியும் போட்டிருக்காங்க, ஐநூற்றி இருபத்தி நாலு ரூபா. இது பார்த்தீங்கன்னா மார்வல் சாரி இருக்குல்ல, அந்த மாதிரி க்ரெஸ் மாடலில் தான் இருக்கும். அண்டு பார்த்தீங்கன்னா எல்லோ எல்லோ வித் க்ரீன் ஒன்று ஒன்று கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டரும் அந்த சாரியும் கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இதில் கலர்ஸ் நிறைய இருக்குங்க. எல்லாம் ஐநூற்றி இருபத்தி நாலு ரூபா தான். அதுலேயும் ப்ளவுஸ் இருக்குது இந்த சாரியிலே பார்த்தீங்கன்னாக்கு அந்த பார்டர் கலர் தான் ப்ளவுஸும் வருது. ரொம்ப அழகாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷனில் எங்கேயும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. எப்பயும் சொன்ன மாதிரி தான் தீபாவளி நாள், திருவிழா நாள், ரம்ஜான் நாள், கிறிஸ்மஸ் நாள் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது. ஏன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். நீங்கள் மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னாக்க இங்கே வந்து ரேட்டு கம்மியாக கொடுப்பாங்க ஹோல்சேல் ரேட்னால. பார்த்தீங்கன்னா எத்தனை கலர்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா இதுலேயும். அதனால் ஆடியில் மட்டும் ஆஃபர் இல்லைங்க, எப்பயுமே ஆஃபரு. நம்ம நார்மலாகவே ஆஃபர் தான் இருக்குது. இப்போ ரம்ஜானுக்கு சொல்லியா தரணும். இதுலேயே பாருங்கள் எவ்வளோ அழகான கலெக்ஷன் இருக்குது சொல்லி நீங்கள் பார்த்தா உங்களுக்கே தெரியும். எல்லாம் இதே ரவுண்டு ஷேப் தான் டிசைன். ஆனால் ஆனால் போட்டுக்க வந்து பூனம் சாரி தான் போட்டிருப்பாங்க. எப்பயும் நான் சொன்னதான், நீங்கள் போனாக்க எடுத்து பார்த்து வாங்குங்கன்னு சொல்லிட்டு, அப்போ தான் உங்களுக்கு ரேட்டு தெரியும். இதெல்லாம் நார்மல் பூனம் இங்கே தொங்குதெல்லாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்க நார்மல் பூனம் தான் போட்டிருந்தாங்க. அதுலேயும் இந்த கலர்ஸ் இருக்குது. இது போட்டிருந்தாங்களா பூனம் ரேட்டு நானூற்றம்பதுலேருந்து அறநூறுவா முடியும் சொல்லிட்டு அந்த கலெக்ஷன் அது கூட இருக்குது. இதெல்லாம் அது கூட ஜாயின் பண்ணி போட்டிருக்காங்க. நம்ம தான் சரி அந்த குல்மார் சொல்லி போட்டிருக்காங்க சாரி, அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, வாடகை எடுத்து பார்ப்போம் சொல்லி அதை எடுத்து பார்த்தோம். இந்த மாதிரி சாரி கலெக்ஷன் நிறையா இருக்குது. ஒர்க் வச்சது, ஒர்க் வச்ச வைக்காதது, இந்த மாதிரி பட்டுவில் ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. அதுவும் புது புது கலெக்ஷன் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. நயன்தாரா, அம்பானி, ஜோ கலெக்ஷன் நிறைய போட்டிருக்கேன். தனித்தனியாக போட்டிருப்பேன், மொத்தமாகவும் போட்டிருப்பேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஒரு செக்ஷனில் இருந்துச்சு, அதை நான் செப்பரேட் பண்ணி போட்டு உங்களுக்கு பார்க்குறவங்க பார்த்துக்கிட்டும் சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீஸ் போட்டிருப்பாங்க. Five hundred to six twenty five. ஆனால் அதுக்குள்ளே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு வேறு சாரி. இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கு காட்டன் ஹேண்டி தான் இருக்குது. இது பார்த்தீங்களா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு காட்டன் ஹேண்டி சாரி தான். ஆனால் கார்டன் செக்ஷனில் போட்டிருக்காங்க, காட்டன் கேண்டி சாரி தான். ரொம்ப அழகான கலர்ஸ் இருக்குது. முந்நூற்றி அறுபத்தி மூணு ரூபா தான், ஒன்லி த்ரீ சிக்ஸ்டி த்ரீ தான். அந்த நான் எடுத்து பார்த்தேன், கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபராக இருக்கான ஃப்ளோட்டிங் விட்டு கட்டலாம். நம்ம அதுக்கு நெட்டு மாதிரிலாம் இருக்காது. கண்ணாடி ஏற்றினா ரொம்ப பாலிஷ்டு மாதிரி கூட அதையும் பார்க்கணும்ல. அது எப்படி இருக்குன்னு சொல்லி டச் பண்ணி பார்க்குற சாரி லைட் வெயிட்டாக இருக்குது. அது நல்லா இருக்குது, சூப்பராக இருந்துச்சு பார்க்க. ட்ரான்ஸ்ஃபராக இருந்துச்சு. ஃப்ளோட்டிங் விட்டு கட்டலாம். ஆனால் உடம்போட ஒட்டிக்கிறோம்ப்பா. நான் கூட இது மாதிரி ஒரு கிரே கலர் சாரி கட்டியிருந்தேன். ஒரு இதே மாதிரி டிசைன் போட்டு போட்டால் போட்டு வரும், ப்ளவுஸ் லீவ்ஸ் மாதிரி போட்டு வரும்.
என் பொண்ணு இந்த லீவ்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா, இதுவும் பார்த்தீங்கன்னாக்கு என் பொண்ணு சொல்லுது, மம்மி இந்த சாரி பார்த்தீங்களா? ஆமாம் சென்னை, இதுவும் காட்டன் கேண்டி தான். காட்டன் கேண்டின்னு சொல்லுங்கள், எதுக்கு காட்டன் மாதிரி தான் தெரியுது பார்த்தா. என்னடா ஆச்சு? ஆமாம் மம்மி காட்டன், இது எல்லாமே காட்டன் கேண்டி தான், டிசைன் தான் வேறு. நம்ம வீட்டில் கட்டன் போட்டு இலை இலையாக அதே மாதிரி இருக்குது பாருங்க சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி கலெக்ஷனு இந்த மாதிரி ரவுண்டாக போட்டது, ஸ்டாம்ப் அடித்த மாதிரி ரவுண்டாக போட்டது, அந்த மாதிரி லீவ்ஸ் மாடல் எல்லாமே இருக்குது. இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு கார்டன் சாரி. இந்த கார்டன் சாரி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டுவெண்ட்டி ஒன்று தான். அது எவர் கிரீன் மாதிரி எப்பயுமே அது வந்து ரேட்டு குறையிற வேலையே இருக்காது. எப்பயுமே விலை கூடத்தான் இருக்கும் அந்த சாரி. அவ்வளோ விலை அதிகமான சாரி அந்த கார்டன் சாரி. ரொம்ப லைட் வெயிட்டு, ட்ரான்ஸ்ஃபரு, விட்டுக்குது கட்டுக்க தெரியாது, விட்டுக்க தெரியாது. அந்த மாதிரி ஒரு சாரி தான் அந்த கார்டன் சாரி கலெக்ஷனு. விலை அதிகமாக இருக்கும். எல்லாம் நான் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒயிட்டில் தான் டிசைன் போட்டு போட்டு வரும். இந்த தடவை குட்டி கலரு, இந்த அஜந்தா ப்ளூ, இந்த மாதிரி கலரில் ஒயிட்டு போட்டதில் இந்த தடவை இருக்குது. நிறைய பெருசு பெருசாக போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, ஒயிட்லேயே எல்லா கலரும் கொடுக்குற மாதிரி தான் வரும். கலெக்ஷன் நிறையா இருக்குங்க. இந்த அஜந்தா ப்ளூவில் இருக்குது, வேறு லெவல்னு சொல்லலாம். நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். யார் யாரெல்லாம் ரம்ஜான் கலெக்ஷன் போட்டிங்க பாருங்கள். அண்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பட்டுப்பாடை சட்டெல்லாம் போட்டிருந்தேன், அதையும் பார்த்துட்டு கமெண்ட்ஸில் போடுங்க எப்படின்னு சொல்லி போன வீடியோ போட்டிருந்தேன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பெங்கால் காட்டன் தௌசண்ட்லேருந்து டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். இப்போ வந்து சம்மர் ஸ்பெஷலில் நீங்கள் ரம்ஜானுக்கு ஷாப்பிங் பண்ண போனீங்கன்னாக்கு இந்த மாதிரி கலெக்ஷன். இந்த நான் இந்த இது பார்த்தீங்கன்னா பெங்கால் காட்டன் தான் பார்த்தீங்கன்னாக்கு வெளியே நம்ம இப்போ இந்த சம்மர் டயத்தை நம்ம வெளியே ஷாப்பிங் பண்ண போகிறோம்னா கட்டிட்டு போகிறோமே, அதுக்காண்டி நான் எடுக்கிற ஃபேன்சி காட்டனே அதிகம் தான் இல்லைங்க. நாங்கள் ரிச்சாக கட்டுவோம், எல்லாம் அதிகமாக கட்டுவோம், தௌசண்ட் அபவ் சாரி தான் கட்டுவோம்னு சொல்லி ஒரு குரூப் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி குரூப்பெல்லாம் இந்த மாதிரி இதில் செட்டாக பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ எங்கள் மாதிரி குரூப்பில் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் பார்ப்போம். இல்லைங்க எனக்கு நான் ஃபைவ் ஹண்ட்ரட் அபோவ் தௌசண்ட் அபோவ்லாம் கேட்பாங்களா, அவங்களுக்கு தான் இந்த சாரி கலெக்ஷன்லாம். பெங்கால் காட்டனு தௌசண்ட்லேருந்து two thousand one two hundred அப்படி இருக்கும். அந்த வித் ப்ளவுஸோடய இருக்கும். நல்லா ட்ரான்ஸ்ஃபராக இருக்கும். இதில் இல்லாத கலரே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. ஆல்ரெடி தனித்தனி எடுத்து வர காட்டிருக்கு, அதெல்லாம் முதலே போட்டிருக்கேன். இப்போ இங்கே வச்சுட்டாங்க, உங்களுக்கே பார்த்தா தெரியும் எவ்வளோ அழகான கலர்ஸ் இருக்குன்ட்டு. என்ன காய்ஸ், இன்றைக்கி சாரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் முதல்ல சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். Bye guys.